அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நியர்பையாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா டோல்கேட்டும் வந்துட்டு ரொம்ப பக்கமாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம்ல நம்ம இது வரைக்கும் போஸ்ட் பண்ணது இல்லை. இப்போ வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுக்கில் அமைஞ்சிருக்குது. திருப்பதி சாரம் என்ஹெச் ரோடுக்கு ரொம்ப நியர்பையாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்க்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டோல்கேட்லேருந்து சரியாக முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாம். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி தொண்ணூறு சென்ட் இருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கும் கொஞ்சம் கூட இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எல்லாமே வந்துட்டு நல்ல பெரிய பெரிய வீடுகள் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரோடு ஃபெசிலிட்டியும் வந்துட்டு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுக்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு நம்பர் கொடுத்துட்றேன். விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு தான் வந்து நம்பர் எடுத்திருப்போம், இடம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் ரொம்ப பழைய வீடியோஸ்க்கு வந்துட்டு நம்பர் கேட்டு சேனல் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.